வணக்கம். 7 தலைமுறை குடும்ப உறவுகளுக்கும் வணக்கம். ஆர்த்திருந்து பார்த்திருக்கும் சான்றோர் ஆன்றோர் அனைவருக்கும் என் மாலை வணக்கம், மனமார்ந்த மாலை வணக்கம். குடும்ப உறவான அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவருக்கும் அதிலுள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் என் உளமாற வணக்கம். நான் எவ்வளவோ பாடல்கள் எல்லாம் எழுதி வந்தேன் தாயை பற்றி. ஆனால் தங்கள் முன் பாடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காது. ஏன்னா மணி 4:45க்கு 5 போகிறது. குடும்பத்தில் அம்மா, அம்மாவென்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உறவில்லையே, பேசும் தெய்வம் அவள்தானே. ஆம், அன்னைதான். தூய்மையின் உணர்வில் துடித்திடும் உறவில், தொல்லுல தெங்கினும் உழைத்திடும் குரலில், வாய்மை இலக்கணம் தாய்மை ஒன்றுதான். வரத்தின் தவமாய் வாய்த்ததும் அதுதான். தூய்மையின் உணர்வில் துடித்திடும் உறவில், தொல்லுல தெங்கினும் ஒளித்திடும் குரலில், வாய்மையின் இலக்கணம் தாய்மை ஒன்றுதான். வரத்தின் தவமாய் வாய்த்ததும் அதுதான். குடும்ப கோயிலாய் குணத்தில் தங்கமாய் இடும்பை தாங்கிடும் இதயமே அம்மா. குடும்ப கோயிலாய் குணத்தில் தங்கமாய் இடும்பை தாங்கிடும் இதயமே அம்மா. கடும் பசி போக்கிடும் கடமையில் அம்மா, காயம் நமக்கெனில் மருந்தாய் அம்மா. கடும் பசி போக்கிடும் கடமையில் அம்மா, காயம் நமக்கெனில் மருந்தாய் அம்மா. அன்பை காட்டுதல் அவள் தனி முதல் வழி, அன்பை காட்டுதல் அவளது முதல் மொழி. அறிவை ஊட்டுதல் அவள் தனி வழி, அறிவை ஊட்டுதல் அவள் தனி வழி. பண்பெனும் நல்லறம் பாதையில் அம்மா, பாங்குற குடும்பத்தின் பாசமே அம்மா. பண்பெனும் நல்லற பாதையில் அம்மா, பாங்குற குடும்பத்தின் பாசமே அம்மா. பிறந்த வீட்டிற்கு பெருமையே அம்மா, புகுந்த வீட்டிற்கும் புகழ் தரும் அம்மா. பிறந்த வீட்டிற்கு பெருமையே அம்மா, புகுந்த வீட்டிற்கும் புகழ் தரும் அம்மா. மருந்தென குடும்பத்தின் காட்சியில் அம்மா, மாதவ மாண்புக்கு சாட்சியே அம்மா. மருந்தென குடும்பத்தின் மாட்சியில் அம்மா, மாதவ மாண்புக்கு சாட்சியே அம்மா. வாழ்க்கை கடலில் வழிகாட்டி அம்மா, வரம் தரும் கடவுளாய் வாய்த்தவள் அம்மா. வாழ்க்கை கடலின் வழிகாட்டி அம்மா, வரம் தரும் கடவுளாய் வாய்த்தவள் அம்மா. யாருக்கும் தீங்கினை பாருக்குள் விளைக்கா, யாருக்கும் தீங்கினை பாருக்குள் விளைக்கா, கருணையின் கருவறை தாயனும் அம்மா. கருணையின் கருவறை தாயின் அம்மா. மனிதன் புனிதனாய் மருத்துவம் மகத்துவம் எய்திட மாசரு குணத்தின் மகிமைதான் அம்மா. மனிதன் புனிதனாய் மகத்துவம் எய்திட மாசரு குணத்தின் மகிமைதான் அம்மா. பேசரும் தாய்மொழி ஊட்டுதல் அம்மா, பேணிடும் உறவில் பெரும் பேர் அம்மா.
பேசிடும் தாய்மொழி ஊட்டுதல் அம்மா, பேணிடும் உறவில் பெரும்பேர் அம்மா. இன்ப ஊற்றாய் காட்சி அளிப்பதும் இரவு பகல் எல்லாம் காத்து நின்றாலும், இன்ப ஊற்றாய் காட்சி அளிப்பதும் இரவு பகலாய் எல்லாம் காத்து நின்றாலும், அருமையில் பெருமையாய் வாய்த்தவள் அம்மா, அருமையில் பெருமையாய் வாய்த்தவள் அம்மா. ஆற்றலை அளித்து நம்மை காப்பதும் அம்மாவே, ஆற்றலை அளித்து நம்மை காப்பதும் அம்மாவே. அம்மாவின் நினைவோடு கவிஞர் ஈரா கௌசல்யா, படைப்பாளர் பேரவை, மேச்சேரி. நன்றி, வணக்கம்.